அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நீங்க வீட்டிலிருந்தே படிக்கிறீங்க, T N P S C group four, group two, group two எக்ஸாமுக்கு புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்றீங்க. பட் வெளியே சென்டருக்கு போயிட்டு படிக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை வேலைக்கு போயிட்டு படிக்கிறீங்க, பார்ட் டைமாக ஒர்க் போயிட்டு படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டிலிருந்தே கம்ப்ளீட்டாக இருக்கக்கூடிய கம்ப்ளீட் சிலபஸை படிக்கிறதுக்கான ஸ்டடி பிளான், அதை பேஸ் பண்ண டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டிலிருந்து எழுதக்கூடிய ஒரு ஹோம் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா டெஸ்ட் எழுதும்போது நீங்கள் வீட்டிலேருந்தே டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்க, ஐ மீன் மொபைல்லையோ இல்லை லேப்டாப்லேயோ சிஸ்டம்லையோ இல்லாமல் ஓஎம்ஆர்லேயே ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது பெட்டராக ஃபீல் கொடுக்கும். நிறைய பேர் அந்த மாதிரி வந்து ஆல்ரெடி லாஸ்ட் இயர் அதுக்கு முன்னாடி வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ இப்போ புதுசாக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு இப்போ வரக்கூடிய group four exam, group two, group two எக்ஸாமுக்கு ஹோம் டெஸ்ட் பேட்ச் வந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கான நியூ பேட்ச் தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பிளான் எப்படி இருக்கும், எத்தனை நாளைக்கு ஒரு டைம் டெஸ்ட் நீங்கள் எழுத போறீங்க, கொஷின்ஸ் எப்படி அனுப்புவோம், எத்தனை நாளைக்கு ஒரு டைம் டார்கெட் இருக்கு, அதே போல் மேக்ஸ்க்கான சொல்யூஷன் பிடிஎஃப் வந்து எப்படி அனுப்புவோம், எப்படி அப்டேட் ஆகும், சிலபஸ் வைஸ் டார்கெட் பிடிஎஃப் எல்லாமே எப்படி அப்டேட் ஆகும் அப்படின்றத நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க வீடியோ முழுமையாக பார்த்துட்டு அதன் பிறகு ஜாயின் பண்ணுங்க. அதே போல் உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்கும், அதையுமே நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ராஜ்குமாருடைய கூப்பன் கோடு என்ன இருக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ புக்ஸ் வேணுன்றவங்க தனித்தனியாக ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த டார்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கூடிய ஸ்டடி பிளான் கம்ப்ளீட்டாக நான் உங்களுக்கு ஸ்டடி பிளான் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்டடி பிளானை பேஸ் பண்ணி, ஐ மீன் இந்த ஸ்டடி பிளான்ல என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்றது முதல்லயே சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஸ்டடி பிளானை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? ஸ்டடி பிளான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் இருக்கும். ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு டார்கெட் நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் ஜிஎஸ் எல்லாமே சேர்ந்து. சரிங்களா? தமிழ் ஒரு ரெண்டரை நாள் படிக்கிறீங்க, ஜிஎஸ் ஒரு ரெண்டு நாள் படிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். தமிழில் நூறு கொஷின் இருக்கும். இது ஹோம் டெஸ்ட் பேட்ச் அப்படின்றதுனால ஓஎம்ஆர்ல தான் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண போறீங்க. அப்போ தமிழில் நூறு கொஷின், மேக்ஸு ஜிஎஸ் எல்லாமே சேர்ந்து நூறு கொஷின், டோட்டலாக இரநூறு கொஷின் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. மொத்தமாக எத்தனை டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட்டை நீங்கள் எப்போ வேணாலும் எழுத முடியும். பட் ஃபைவ் டேஸ் ஒன்ஸ் அப்படின்றத பிளான் பேஸ் பண்ணி நீங்கள் எழுதிட்டீங்கன்னா பெட்டராக இருக்கும். அப்போ தான் ரேங்க் இது எல்லாமே அப்டேட் பண்ணுறதுக்கு ப்ராப்பராக வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ண முடியும். சரிங்களா? இருபத்தி ரெண்டு டெஸ்ட்டை வந்து நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னா சிலபஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. கம்ப்ளீட் சிலபஸ்க்கு இருபத்தி ரெண்டு டெஸ்ட் தான். மீதி எல்லாமே மூணு மிட் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அப்புறம் ஃபுல் மாடல் டெஸ்ட் வந்து மூணு ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்கும். அப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தி எட்டு டெஸ்ட் இருக்கும். சரிங்களா? ஓஎம்ஆர்ல நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது ஐயாயிரத்தி அறுநூறு கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் சில கரண்ட் அஃபேர்ஸ், அதே போல் எக்ஸ்ட்ரா சில டெஸ்ட் இருக்கும். எல்லாமே டோட்டலாக சேர்ந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரம் கொஷின்ஸ் வந்து வந்துடும். சரிங்களா? முப்பது டெஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆகிடும். அவ்வளோ கொஷின்ஸ் வந்து பிரிண்ட் அவுட்டாகவே உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். எல்லா சப்ஜெக்ட்டுக்கான வேர் டு ஸ்டடி இருக்கும். கம்ப்ளீட் ஸ்டடி பிளான் இந்த வீடியோலேயே நான் கொடுத்துட்டேன், அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்டடி பிளான் பிரிண்ட் அவுட்டாகவும் வீட்டுக்கு வந்துடும். அதே போல் கொஷின் பேப்பரும் மூணு செட்டாக வந்து அனுப்புவோம். தமிழ் மீடியம்க்கான கொஷின்ஸ் எல்லாமே ஆன்லைன் டெஸ்ட்டாக நீங்கள் எழுத போகிறீங்க, வீட்லேருந்தே டெஸ்ட் எழுதிக்கலாம். பிரிண்ட் அவுட் வந்து மூணு டைம் அனுப்புறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் வந்து பத்து டெஸ்ட்டு, அப்புறம் பத்து டெஸ்ட்டு, அப்புறம் மீதி எட்டு டெஸ்ட், இந்த ஃபார்மேட்டில் வந்து உங்களுக்கு இருக்கும். இல்லை அப்படின்னா டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ண பிறகு உங்களுக்கு எத்தனை கொஷின்ஸ் வந்து இப்போதைக்கு அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ரிமைனிங் வந்து செகண்ட் டைம் தேர்ட் டைம்ல வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. சரிங்களா? இப்போ ஜாயின் பண்றீங்க, இந்த ஃபர்ஸ்ட் டைம் இப்போ ஜாயின் பண்றீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பத்து கொஷின்ஸ் பேப்பர் வந்து சென்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? உங்களுக்கு ஏழு வந்து ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு முன்னாடி வந்து ஏழு கொஷின் பேப்பர் இருக்கும், அப்புறம் மிட் ரிவிஷன் ஒன்று இருக்கும், அப்புறம் ரெண்டு கொஷின் பேப்பர் வந்து சென்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? குறைந்தபட்சம் பத்துலேருந்து பதினோரு கொஷின் பேப்பர் வந்து ஃபர்ஸ்ட் டைமே சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஒவ்வொரு அஞ்சு நாளைக்கும் அடுத்த ரெண்டு மாசத்துக்கு நீங்க எதுவுமே பண்ணாம படிக்கிறோம், டெஸ்ட் எழுதுறோம், படிக்கிறோம், டெஸ்ட் எழுதுறோம், அந்த மாதிரி பிளான் பண்ணிக்க முடியும். கொஷின்ஸ் எல்லாமே செக் பண்ணிட்டு நீங்க ஆன்சர் கீயும் சென்ட் பண்ணிடுவோம். சரிங்களா? எல்லாத்துக்குமான ஆன்சர் கீ பத்து டெஸ்ட் எழுதுறீங்கன்னா பத்து டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீயும் சென்ட் பண்ணிடுவோம். நீங்க வந்து டெஸ்ட் எழுதி முடிச்ச பிறகு எப்போ வேணாலும் அதை படிக்க முடியும். கொஷின் ஆன்சரை பிரிண்ட் அவுட் ஃபார்மேட்ல இருக்க போது, ஸோ மொபைல் லேப்டாப் எதுவுமே எடுக்காம நீங்க எதுவும் யூடியூப் அப்படி இப்படின்னு டைவர்ட் ஆகாம நீங்க படிக்கிறீங்க, திரும்பவும் படிச்சு பார்க்க முடியும். ஒரு புக்கு எப்படி இருக்குமோ அது போல நீங்க படிச்சு பார்க்க முடியும். சமச்சீர் புக் எப்படி நமக்கு ஏ ஃபோர்ல வந்து டபுள் காலம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க புக் எப்படி படிக்கிறீங்களோ அந்த மாதிரி வந்து கொஷின் பேப்பர் புக்லெட் வச்சு படிக்கிற மாதிரி படிக்க முடியும். நியூ சிலபஸ்க்கு என்ன படிக்கணுமோ அதுக்கான ஸ்டடி பிளானும் நான் கொடுத்துருப்பேன். சிலபஸ் வைஸ் ஸ்டடி பிளானும் இருக்கும். அந்த ஸ்டடி பிளானை பேஸ் பண்ணி கொஷின்ஸ் இருக்கும். சரிங்களா? ஸோ தமிழ்ல ஒரு தொண்ணூத்தி ஆறு, ஜிஎஸ்ல ஒரு அறுபது, மேக்ஸ்ல ஒரு twenty four. So one eighty target பண்றீங்க அப்படின்னா இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டா இருக்கும். தமிழை பொறுத்தவரையிலும் லெவன்த் டுவெல்த் பொது தமிழ், சிறப்பு தமிழ் இதுல இருந்தும் கொஷின்ஸ் இருக்கும். நியூ புக் ஓல்டு புக்ல இருந்தும் கொஷின் இருக்கும். சரிங்களா? ஆறுல இருந்து பத்து வரையும் நியூ புக்ல கண்டிப்பா நிறைய கொஷின்ஸ் இருக்கும். ஓல்டு புக்ல என்ன படிக்கணுமோ, சிலபஸ்க்கு என்ன தேவையோ அது எல்லாமே கவர் பண்ற மாதிரி இந்த பேட்ச் இருக்கும். சரிங்களா? நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ சிலபஸ்க்கு என்னென்னலாம் படிக்கிறீங்களோ அது எல்லாமே ஸ்டடி பிடிஎஃபாகவும் கொடுத்துருப்போம். சரிங்களா? மேக்ஸ்க்கான சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பதிமூணு டாபிக் வைஸ் மேக்ஸ் டெஸ்ட் இருக்கும். அதுக்கான சொல்யூஷன் பிடிஎஃப் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. ஹோம் டெஸ்ட் பேட்ச் என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய, அதாவது இன்னைக்கு. சரிங்களா? ஸ்டடி பிளான் வந்து மார்ச் ஒன்றாம் தேதி இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது. முதல் தேர்வு ஆறாம் தேதி வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஆல்ரெடி பேட்ச் பற்றி இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம். ஐ மீன் ஆன்லைன் டெஸ்ட்டும் இதுவும் சேர்ந்து நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். தனியாக ஹோம் டெஸ்ட் பேட்ச் இப்போ தான் வீடியோ நான் கொடுக்குறேன். சரிங்களா? ஆல்ரெடி ஜாயின் பண்ணவங்களுக்கு அடுத்த நாளே கொஸ்டின் அனுப்பிச்சிருவோம். ஸோ இன்னைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, சனிக்கிழமை நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா திங்கக்கிழமை கொஸ்டின் பேப்பர் அனுப்பிச்சிருவோம். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த நாள் கொஸ்டின் பேப்பர் சென்ட் பண்ணிடுவோம். அடுத்த டூ டு த்ரீ டேஸில் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் கிடைக்கும். டூ டேஸில் கிடைச்சிரும். ஸோ மேக்ஸிமம் த்ரீ டேஸ் நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ எப்பவுமே வந்து நீங்கள் நாலாம் தேதி ஜாயின் பண்ணீங்கன்னா அடுத்த ரெண்டு நாள் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் கிடைச்சிரும். ஸோ அந்த மாதிரி ஒருவேளை நீங்கள் திங்கக்கிழமை ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த ரெண்டு நாள் கொஸ்டின் பேப்பர் கிடைச்சிரும் அப்படின்றதுக்காக சொல்கிறேன். சரிங்களா? அடுத்தடுத்த நாளில் டிஸ்பேச் இங்கிருந்து பண்ணிடுவோம். நீங்கள் லேட்டாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னாலும் கொஸ்டின் பேப்பர் கிடைச்சிரும். ஸோ முதல் தேர்வு ஆறாம் தேதி அப்படின்னா உங்களுக்கு பத்து கொஸ்டின் பேப்பர் சென்ட் பண்ணிடுவோமா? அப்போ ஐம்பது நாள் ஃபிஃப்டி டேஸ்க்கு வந்து உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்து அனுப்பிச்சிருவோம். மார்ச், ஏப்ரல், ஏப்ரல் ஆறு, அப்புறம் ஒரு ten days. So April fifteen வரலையுமே நீங்கள் ஃப்ரீ பிஸியாக வந்து டெஸ்ட் எழுதிட்டு இருப்பீங்க. சரிங்களா? குறைந்தபட்சம் வந்து ஏப்ரல் ஃபிஃப்டீன்லேருந்து அடுத்தது நீங்கள் ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபைவ் வரையும் கூட எழுதிட்டு இருப்பீங்க. ஐ மீன் குயிக்காக எழுதுறீங்க அப்படின்னா குயிக்காக முடிச்சிட முடியும். பட் ஒரு குறைந்தபட்சம் ஐம்பது நாட்களுக்கு நீங்கள் பிஸியாக இருப்பீங்க. சிலர் வந்து அதை நாற்பது நாள் எழுதிடலாம், சிலர் கொஞ்சம் டைம் எடுத்து அறுபது நாள் கூட எழுதுவீங்க. மார்ச் ஏப்ரல் கம்ப்ளீட் ஆகலையும் கூட நீங்கள் எழுதுவீங்க. சரிங்களா? நாலு நாள் எழுதி முடிக்கிறீங்கன்னா நாற்பது நாள் கூட எழுதி முடிச்சிட முடியும். ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுவா வித் கொரியர். சரிங்களா? கொரியர் உங்களுக்கு இப்போதைக்கு ஃப்ரீயாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இரநூறுவாய்க்குள்ள உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான கொஷின் பேப்பர், அதுக்கான பிரிண்ட் அவுட்டு, அதுக்கான O M R sheet, plan P D F, plan P D F வந்து பிரிண்ட் அவுட்டாகவும் அனுப்பிச்சிருவோம், அதுக்கான ஆன்சர் கீ, அதே போல் கொரியர், இது எல்லாமே சேர்ந்து இதுக்குள்ளே வந்துடும். நீங்கள் ஒரு ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிங்கனாவே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும். அதுக்கு மேலே உங்களுக்கு கொஷின் பேப்பர் பிரிண்ட் அவுட் பண்ணி, ஆன்சர் கீ பிரிண்ட் அவுட் பண்ணி, பிளான் பிடிஎஃப், கொரியர், இது எல்லாமே சேர்த்து ஒரு மினிமம் காஸ்ட்ல நீங்கள் வீட்டிலேருந்து எழுதணும், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். வீட்டிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணினா கண்டிப்பாக டெஸ்ட்டில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணுவீங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் ஹோம் டெஸ்ட் பேட்சில் நிறைய பேர் நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தீங்க. ஐ மீன் group four எக்ஸாம்லேயே நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தீங்க. சரிங்களா? ஸோ அதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால இது வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கோம், யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இது இல்லாமல் ஹோம் டெஸ்ட் பேட்ச் இல்லாமல் வேற என்னென்ன பேட்சஸ் இருக்குது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஆப்லேயும் அதே போல் லேப்டாப் சிஸ்டம்லையும் நீங்கள் எழுதுகிற மாதிரி டெஸ்ட் பேட்ச் இருக்கும். அதுக்கான டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி கொடுத்துருப்பேன். இதுல இருந்து நிறைய கொஷின்ஸ் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. ஐ மீன் வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நூற்றம்பது கொஷின்ஸ் அந்த மாதிரி நிறைய வந்து நிறைய டெஸ்ட் வந்து இதில் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. இது வந்து thousand two hundred online test batch join பண்ணுறீங்க அப்படின்னா. வீடியோ கிளாஸஸோட உங்களுக்கு வேணும் அப்படின்னா two three thousand two hundred இருக்கும். இது டூ இயர்ஸ்க்கான கோர்ஸ். வீடியோஸ் டெஸ்ட் எல்லாமே ரெண்டு வருஷத்துக்கு உங்களுக்கு யூஸ் பண்ணிக்க முடியும், ஆப்ல இருக்கும். ஹோம் டெஸ்ட் பேட்ச் இப்போ நான் சொன்னது. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இரநூறுவா. இப்போ உங்களுக்கு கூப்பன் கோட் ராஜ் ஹண்ட்ரட் அப்படின்ற கூப்பனை சொன்னீங்க அப்படின்னா, ஹோம் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்றீங்க அப்படின்னும் போது ராஜ் ஹண்ட்ரட் கூப்பனை சொல்லிட்டு ஜாயின் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவாய்க்கு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இதே கூப்பனை வந்து ஆப்ல நீங்க யூஸ் பண்றீங்க, டெஸ்ட் பேட்சஸ்க்கும் வீடியோ கிளாஸ்க்கும் யூஸ் பண்றீங்க அப்படின்னா வீடியோ கிளாஸ்ல உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் ஆகும். அதே போல உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச்ல ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் ஆகும். இது இல்லாம வேற கூப்பன் உங்களுக்கு ஆப்ல இருக்கு அப்படின்னாலும் நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன், சப்போர்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. பிளான் படி உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் அப்டேட் ஆகும். இந்த டீடைல்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். ஸ்டடி பிடிஎஃப் அப்டேட் ஆயிடும். ஒவ்வொரு அஞ்சு நாளைக்கும் டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த டீடைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஜிபே நம்பர் இந்த நம்பர் தான். இதுக்கு பேமெண்ட் பண்ணிட்டு கீழே ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்கேன். அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணும் அப்படின்றத சொல்லிடுறேன். கியூஆர் வேணாலும் கேட்டு வாங்கிக்கோங்க. சரியா? ஸோ இதுதான் கம்ப்ளீட் பிளான். உங்களுக்கு ஆறாம் தேதி முதல் தேர்வு நீங்கள் எழுத போறீங்க. டார்கெட் ஒன்னுக்கான தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய பிளானை பேஸ் பண்ணி கொஷின்ஸ் இருக்கும். சிலபஸ் பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சிலபஸை பேஸ் பண்ணி பதினாலு டார்கெட் வந்து நான் கொடுத்துருப்பேன். ஐ மீன் ரெண்டாவது ரிவிஷன் வரலையும் தமிழை வந்து நீங்கள் ரெண்டு டைம் மூணு டைம் படிக்க போகிறீங்க. ஸோ நூறு கொஷினுக்கு கண்டிப்பாக தொண்ணூத்தைந்து வினாக்களுக்கு மேலே உங்களால் போட்ட முடியும். அந்த அளவு ஸ்டடி பிளான் வந்து உங்களுக்கு இருக்கும். புக் வைஸும் படிச்சுட்டு வருவீங்க, சிலபஸ் வைஸும் படிச்சுட்டு வருவீங்க, ரிவிஷனும் பண்ணுவீங்க, சிலபஸ் வைஸ் ரிவிஷனும் பண்ணுவீங்க, புக் வைஸ் ரிவிஷனும் பண்ணுவீங்க, நியூ புக்கும் படிச்சிருவீங்க, ஓல்டு புக்குக்கு என்ன தேவையோ அதையும் படிச்சிருவீங்க. ஸோ திரும்ப திரும்ப படிச்சுட்டு தமிழ் என்ன பண்ணுவீங்க, கம்ப்ளீட்டாக நீங்கள் எல்லாத்துக்குமே ரெடி ஆயிடுவீங்க. உங்களுக்கு ஸ்டடி பிளானே பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் பாடப்படி அப்படின்னு தனியாகவே நான் தனியாக பிரித்து கொடுத்துருப்பேன். ஸோ அதெல்லாம் நல்லா படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா தெளிவாக நீங்கள் பிளான் பண்ணி முடிச்சிட முடியும். சரியா? ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா ஸ்டடி பிளான் பற்றி தனி வீடியோவும் நான் கொடுக்குறேன். ஓகே, ரெண்டு மிட் ரிவிஷன், அது இல்லாமல் மூணாவது மிட் ரிவிஷன் இருக்கும். இதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்லாம் நான் கொடுத்துருப்பேன். பொது தமிழ் சிறப்பு தமிழும் கொடுத்துருப்பேன். அதே போல் நியூ புக்கான ரிவிஷன் இருக்கும், சிறப்பு தமிழுக்கான ரிவிஷன் இருக்கும், சிலபஸ் வைஸ் ரிவிஷன் இருக்கும். சிலபஸ் வைஸ் ரிவிஷன் ஒன்று ரெண்டு, சிலபஸ் ரிவிஷன் மூணு நாலு அஞ்சு, அதுக்கப்புறம் ஃபுல் ரிவிஷன், கம்ப்ளீட் ரிவிஷன் ஒன்று ரெண்டு, இந்த மாதிரி நிறைய ரிவிஷன் வந்து தமிழுக்கே நான் கொடுத்துருப்பேன். சரியா? ஸோ அது எல்லாமே நீங்கள் திரும்ப திரும்ப ரிவிஷன் பண்ணுறீங்க. டார்கெட் சிலபஸ் வைஸ் டார்கெட் பார்த்தா பதினாலு டார்கெட் வழியாக சிலபஸ் வைஸ் நிறைய நீங்கள் படிச்சுட்டு வருவீங்க. சரியா? புக் வைஸ் படிக்கும் போதும் அதையும் படிச்சுட்டு தான் வர போறீங்க. சரியா? அப்போ திரும்ப திரும்ப நிறைய படிக்கும் போது நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இது இல்லாமல் previous year question paper online டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஆன்லைன் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஹோம் டெஸ்ட் பேட்ச்ல வந்து கொஷின் பேப்பர் மட்டும் தான் சென்ட் பண்ணுவாங்க. சரியா? அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்கும். ஃபார்ம் ஃபில் பண்ணுறவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. உங்கள் name, phone number, alternate phone number, payment என்ன பண்ணீங்க, பேமெண்ட் பண்ணதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டு, அதே போல் அதுக்கான டிரான்சாக்ஷன் ஐடி, உங்களுடைய குவாலிஃபிகேஷன், அதே போல் டேட் ஆஃப் பர்த், என்ன பாலினம், அதே போல் தமிழ் மீடியம்லாம் இப்போ கொஷின் பேப்பர் சென்ட் பண்ணியிருக்கோம். இங்கிலீஷ் மீடியம் வேணும் அப்படின்னா இன்ஃபார்ம் பண்ணுங்கள், அதை வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணி தரேன். சரிங்களா? இங்கிலீஷ் மீடியமில் ஹோம் டெஸ்ட் பேட்ச் வேணும் அப்படின்ற ஸ்டூடெண்ட்ஸ் கீழே வந்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். சரிங்களா? கொரியர் பண்ணுறதுக்கான அட்ரஸ் மட்டும் கிளியராக கொடுங்க. கொரியரில் தான் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். போஸ்டரில் பண்ணும்போது மூணு டைம் பண்ணுறதுனால உங்களுக்கு போஸ்டரில் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா வரும். சரிங்களா? போஸ்டரில் வேணுன்றவங்க மட்டும் two hundred rupees extra payment பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. போஸ்டல் ரொம்ப வில்லேஜில் இருக்கீங்க இல்லை அதர் ஸ்டேட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் போஸ்டல் செலக்ட் பண்ணிட்டு ஆர்டர் பண்ணும்போது அதை நோட் பண்ணிக்கோங்க. கொரியரில் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் இப்போதைக்கு ஃப்ரீயாக பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். சரியா? ஸோ கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன். Warrior test batch video class பற்றியும் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். அதை பற்றி என்கொயரி பண்ணுறவங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? புக்ஸ் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. தமிழ் சம்மந்தமாக வேறு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா வீடியோக்குள்ள கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். தமிழ் லைவ் இல்லை தமிழுக்கான வீடியோஸ் பற்றி சொல்லியிருந்தோம் இல்லையா, ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாலும் இந்த வீடியோக்குள்ள கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். நன்றியுடன் அதியமான் குழுமம், கற்றலை தவும் ஆர்ஷவரம். நன்றி, வணக்கம்.